வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். நம்ம இன்னைக்கு ஒரு பழமையான ஒரு விஷயத்தை எடுத்து இன்றைய சூழலுக்கு தகுந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு ஒரு என்ன அப்படின்னா, அது திருக்குறள். திருக்குறள்ல இன்பத்துப்பாலை பத்தி பேச போறோம். இன்பத்துப்பால் இல்லைன்னா காமத்துப்பால் அப்படின்னு சொல்றோம். வள்ளுவர் பெருந்தகை வந்து ஏன் இதை எழுதினாரு? அந்த காலத்துல எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு காமத்தை பற்றியோ அதன் ரசனையை பற்றியோ இல்ல அதுல இருக்கிற விகாரம் விரசம் பற்றியோ எழுதுனா அதை ஒரு அடைப்புக்குள்ள கொண்டு சட்டகத்துக்குள்ள வச்சு நிப்பாட்டுறாங்க. அதை எழுதக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்படி இருக்கையில நம்ம இதை பற்றி அன்றே வள்ளுவர் எழுதியிருக்கிற அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் பாடல்களையும் நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு பாட்டு எழுதுறாரு. வெல்லாத இல்லை திருவள்ளுவன் வாய் உழைத்தவற்றுள் பொல்லாததில்லை, குறைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்துச் செல்லாததில்லை, பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இந்த முக்கியமான வரிய பாரதிதாசன் சொன்ன வரிய சொல்லிட்டு அப்புறம் ஒரு பேரறிஞர் ஒரு சொன்னாரு, ஒவ்வொருத்தர் வீட்லயும் திருக்குறளை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு. ஒரு காலகட்டத்துல ஆஹ் வேதங்கள் புராணங்கள் எடுத்து வைக்கும் போது கீதையை எடுத்து வச்சாங்க. அந்த கீதையை எடுத்து வைக்கும் போது பெரியார் வந்து திருக்குறளை எடுத்து வைக்க சொன்னாரு. திருக்குறளை எடுத்துக்கிட்டு போனார். குறைந்த விலையில திருக்குறளை போட்டு எடுத்து சொல்ல சொன்னார். ஏன் திருக்குறள் இருக்கணும்? திருக்குறள், திருவாசகம் இப்படியான பழமையான நூல்கள் நம்ம வீட்டுல இருக்கணும் கட்டாயம் அப்படின்னு சொல்றாரு ஒரு பேரறிஞர். அந்த மொழி தானே, அந்த மொழி தானே இத்தனை ஆண்டு காலம் நம்மளுக்கு இதை தூக்கி சுமந்து கொண்டு வந்திருக்கு. திருவள்ளுவரை திருவள்ளுவரை பற்றியும் திருக்குறளை பற்றியும் ஏகபோகமா நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆராய்ச்சிக்கு உட்பட்டது இருக்கு. அதை பற்றி பேசி கொண்டு போகாமல் காமத்துப்பாலை ரிவர்ஸ்ல படிக்கணும் அப்படின்னு நிறைய கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ரிவர்ஸ்லன்னா நீங்க அறத்துப்பால் இன்பத்துப்பால் இப்படி வராம காமத்துப்பால்ல இருந்து நீங்க அறத்துப்பாலுக்கு போங்க, அப்புறம் பொருட்பாலுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, இன்றைய ரசனை குறைவான விரசமான உலகத்துல இத ரசிச்சு கேளுங்க அப்படிங்கிறதுக்கு தான் இதை எடுத்திருக்கேன். தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். எவ்வளவு தூரம் தொடர முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இதை தொடர்ச்சியாக நாம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். இப்போ முதல் அந்த முக்கியமான முதல் அந்த த தகை அணங்கு உறுத்தல் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்திலிருந்து அந்த அதிகாரத்திலிருந்து அந்த அந்த இந்த விஷயத்தை பார்ப்போம். அதுல முதல் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்னாவது பாடல், அணங்குகொள் ஆய் ஆய் மயில் கொள்ளோ கனங்கு குலை மாதர் கொள்ளுமாலு மென்னெஞ்சி அப்படின்னு சொல்றாரு. எனக்கு கிடைச்ச புத்தகம் எல்லாரோட மணக்குடவர் உரையில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆஹ் கலைஞர் வரைக்கும் கொண்டு வருது. நிறைய சொல்லியிருக்காங்க. அவர் மணக்குடவர் என்ன சொல்றாருன்னா, இக்கணங்கு குலையை உடையால் தெய்வம் கொல்லோ நல்லதோர் மயில் கொல்லோ அன்றி மக்களுள்ளால் கொல்லோ என் மனம் மயங்கா நின்றவற்றில் பாதோ அப்படின்னு எழுதுறாரு. இதையே இவள் வந்து தெய்வமா மயிலா மாதரா யார் என்ன தெரியலையே, இவர் யாரு, இவ ஒரு மாதரா அப்படின்னு சொல்றாரு. தெய்வமோ மயிலோ தோடணிந்த பெண்ணோ என் நெஞ்சம் மயங்குதே உன்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. குழையை அணிந்த இப்பெண் தெய்வ பெண்ணோ அழகிய மயிலோ மனித பெண்ணோ எனக்கு அறியலையே, ஆனா என் நெஞ்சு அவள்கிட்ட மயங்குதே, மாலுமென் நெஞ்சு மயங்குதே மாதர்கொள் அப்படிங்கிறது இந்த கணங்கு குலை. சோ இந்த அணங்கு எப்படிப்பட்டவளா இருக்கா, இந்த பெண் எப்படிப்பட்டவளா இருக்கா, மயக்கிறவளா இருக்கா, அவ கண் மயக்குது, இவள் வந்து தெய்வ பெண்ணோ மயிலோ அப்படிங்கிற அளவுக்கு அவர் வர்ணிக்கிறதாக அதுல வருது. அணங்கு கொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்கு குலை மாதர்கொள் மாலுமென் நெஞ்சு. அப்போ அந்த அவ அவ வந்து என் நெஞ்சையே கொல்ற அளவுக்கு அவளோட அழகு இருக்கு, என் நெஞ்ச பதட்டப்படுத்த வைக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துட்டு போகலாம். இந்த இந்த விஷயத்துல ஒரு பெண்ணை அவளை அழகை வர்ணிச்சு பேசியிருக்கிறாரு வள்ளுவர். அதை நாம ரசிச்சு வாழ்வியல் அதை பயன்படுத்தி ஒரு மாதரை, ஒரு பெண்ணை, அவளோட காதணியை, அவ அணிந்திருக்கிற ஒரு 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 குழலை, அவ வந்து அவ வந்து மனித பெண்ணு தானா இல்ல வேற தேவதையா அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் ரசிச்சிருக்காரு இல்லையா அப்பயே திருவள்ளுவர். அப்படித்தானே அதை எடுத்துக்கிடணும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு முதல் ஆஹ் முதல் முதல்ல அங்க காமத்துப்பால்ல எழுதியிருக்கிற ஒரு கவிதை. இதை தான் நம்ம ரசிக்கணும். இப்படிப்பட்ட பெண்ணை நம்ம பார்த்தா மயங்குறோம் தானே, உண்மைதானே? நம் மனம் நெஞ்ச வந்து படபடக்குதுல, அதை ரசிக்கிறோம்ல, அவளோட காதோரம் வீசுற லோலாக்க ரசிக்கிறோம்ல, அவ கண்ணை ரசிக்கிறோம்ல, அதை அன்றே அவர் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமாக இந்த இதுல பாக்குறோம். நாளைக்கு சந்திப்போம், தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம்.